பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் முதல் கட்டமாக தமிழ்நாட்டில் நடந்து முடிஞ்சிருக்குது. இந்த தேர்தலில் பெருமளவில் வந்து வாக்காளர் பட்டியலில் குளறுபடி இருந்ததை பார்க்க முடிஞ்சது. தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் சரியாக செயல்படாத ஒரு சூழ்நிலையும் இருந்துச்சு. குறிப்பாக நான் வாக்கு செலுத்திய ஈரோடு மாவட்டம் வள்ளிபுரம் ஊராட்சியில் இருக்கிற வாக்குச்சாவடியில் வாக்குச்சாவடியில் இருந்த அரசு ஊழியர்கள் நேர்மையாக செயல்படலை அப்படிங்கிறது எனக்கு வாக்குச்சாவடிக்கு போன உடனே தெரிஞ்சிருச்சு. ரெண்டாவது, வாக்காளர் பட்டியலில் பெயர்கள் பலருடைய பெயர்கள் விடுபட்டது. என்ன காரணம்னு தெரியல. அதாவது இறந்து போன பலருடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இருக்குது, உயிரோடு இருக்கிற பல பலருடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இல்லை. இது என்ன இது? அது ஒரு சில இடங்கள்ல இருந்தால் பரவாயில்ல, ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் குறைஞ்சது ஐம்பது பேருடைய பெயர்கள் இப்படியாக நீக்கப்பட்டிருக்கு. என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய சகோதரியினுடைய வாக்காளர் அட்டை கையில் இருக்குது. கடந்த தேர்தல்களில் அவங்க தொடர்ச்சியாக வாக்களிச்சிருக்காங்க. ஆனால் இந்த தேர்தலில் வாக்காளர் பட்டியல்லையே அவங்க பேர் இல்லை. நம்ம தேடினோம்னா நோ ரெக்கார்ட்ஸ் ஃபவுண்ட் அப்படின்னு வருது. அப்போ நீக்கப்பட்ட ஒரு பட்டியல் ஒன்று இருக்குது, டெலிட்டட் லிஸ்ட், அதுலேயும் பேர் இல்லை. அப்போ என்ன கதை? யாருடைய அனுமதி இல்லை நாங்கள் மனு கொடுத்தோமா அவங்கள நீக்க சொல்லி, யாருடைய பேரெல்லாம் நீக்கிறாங்கன்னே தெரியாத சூழ்நிலை இருக்குது. இது தொடர்பாக தேர்தல் ஆணையத்துடைய இலவச தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசினா, எங்களுக்கு இது த சம்பந்தமாக எந்த தகவலும் எங்களுக்கு தெரியாது, நீங்கள் கொடுக்குற தகவலும் ஒரு கம்ப்ளைண்ட்டாக கூட எங்களால் ஏற்றுக்க முடியாது, நீங்கள் அருகில் இருக்கிற தாலுக்கா அலுவலகத்தில் போய் தாசில்தாரை பாருங்க அப்படின்னா. தேர்தலில் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல் நீத்தல் சம்மந்தமாக வாக்காளர் தாசில்தாருக்கு என்ன அதிகாரம் இருக்குதுன்னு நமக்கு தெரியல. தாலுக்கா ஆஃபீஸில் போய் கேட்டால் அவங்க என்ன நடைமுறை பின்பற்ற சொல்கிறாங்கிறதும் தெரியல. சி சென்னை மாதிரியான சில இடங்களில் இரநூறு முந்நூறு பேர்த்தோட பேர் வந்து வாக்காளர் பட்டியலிருந்து விடுபட்டதாக சொல்கிறாங்க. இதே போல் தேர்தலில் வாக்களிச்சுட்டு வெளியே வந்த உடனே நமக்கு நம்ம கட்சி நண்பர் ஒருத்தர் அலைபேசியில் அழைச்சி சொல்கிறாரு, அவங்க சொந்தக்காரங்க ஒருத்தரோட வாக்காளர் அடையாள அட்டை கையில் இருக்குது, ஆனால் அந்த அவங்களுடைய பெயர் வந்து வாக்காளர் பட்டியலில் இல்லை, விடுபட்டு போச்சுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நாம் தமிழ் கட்சியினுடைய தடம் யூடியூப் சேனல் கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த ஹிம்லர் அவருடைய பெயரும் விடுபட்டிருக்கு. உள்ளூரில் வாக்காளர் பட்டியலை மறுசீரமைப்பு செய்தல், பெயர் சேர்த்தல் நீக்கல் பணிகள் நடைபெறும் பொழுது உள்ளூரில் இருக்கிற சிலருடைய தலையீடுகள்னால இது நடக்குதா அப்படிங்கிற அச்சம் இருக்குது. ஏன்னா என்னுடைய தந்தை இறந்து போயிட்டார், அவருடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் டெலிட்டட் லிஸ்ட்லேயும் இல்லை, வாக்காளர் பட்டியல்லையும் இல்லை. அப்போ என்ன நிலைமை இது? எப்படி வாக்காளர் பட்டியலிருந்து கொத்து கொத்தாக குறிப்பிட்ட நபர்களுடைய பெயர்கள் மட்டும் ஏன் எடுக்கப்பட்டது? இதுக்கு பின்னணி என்ன? உள்ளூர் இருக்கிற அரசியல் தலையீடா, விருப்பு வெறுப்பு சார்ந்து வாக்காளர் பட்டியலிருந்து பெயர் எடுக்கிறீங்களா, என்ன நடக்குதுன்னு தெரியல. இது பெரிய குறைபாடு. அப்புறம் நீங்கள் ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா வாக்குச்சாவடிகளில் வாக்கு இயந்திரங்கள், வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மாற்றி வைக்கப்பட்டிருந்தது. விவிபேட் இயந்திரம் ஒன்றாவது வரிசையிலிருந்து பதினேழாவது வரிசை, அதாவது முதல் பெட்டியில் எத்தனை சின்னங்கள் வைக்க முடியுமோ அதுக்கப்புறம் மீதி இருக்கிறத இரண்டாவது பட்டியலில் வச்சுருப்பாங்க. இதை இப்படி இந்த ஆர்டரில் வைக்காமல் முதல்ல வந்து பதினேழு பதினெட்டு பத்தொம்போது அப்படிங்கிற மாதிரி இரண்டாவது வாக்குப்பதிவு பெட்டியை முதல்லையுமே, முதல் வாக்குப்பதிவு பெட்டியை ரெண்டாவதாகவும், அதுக்கப்புறம் விவிபிஎட் இயந்திரத்தையும் வச்சுருந்தாங்க. இது பெரிய குளறுபடி. வரிசையின்படி வைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒன் ஒன்றாவது வாக்குப்பதிவு பெட்டி முதலையும் இரண்டாவது வாக்குப்பதிவு பெட்டி ரெண்டாவதும் மூணாவது விவிபேட் வச்சுருக்கணும். இது முறை. இல்லை என்றால் முதல்ல விவிபேட் இயந்திரத்தை, அதுக்கடுத்தது முதல் வாக்குப்பதிவு இயந்திரத்தை, ரெண்டாவது ரெண்டாவது வாக்குப்பதிவு இயந்திரத்தை வச்சுருக்கணும். இது எதையுமே வைக்கல. அப்புறம் வாக்குச்சாவடிகளுக்குள்ள அங்கே இருக்கிற உள்ளூர் அரசியல் கட்சி தலைவர்கள் அவங்க வந்து உட்காந்து வாக்காளர்களுக்கு மை வச்சுக்கிட்டு இருக்காங்க. ப்ரிசைடிங் ஆஃபீஸர் அதை செக் பண்ணுற அதுக்கு அவர்களுக்கு துணையாக இருக்கிற மூன்று அலுவலர்கள் யாருமே இது குறித்து வாய் திறக்கல. அங்கே இருக்கிற இதர வாக்குச்சாவடி முகவர்களுமே வாய் திறக்கல. என்ன தே நேர்மையான தேர்தலை நடத்துகிற லட்சணமாக அது? ஏதோ ஒரு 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 கடமைக்காக நடத்துகிற தேர்தல் மாதிரி இருக்குது. ஏதோ போனால் போதும் ஒரு தேர்தல் நடத்துகிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் இளைஞர்கள் வந்து கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த இது முறைப்படுத்தணும். ஒரு பாராளுமன்ற தேர்தலை இப்படி நடத்துனீங்க அப்படின்னா ஊரக உள்ளாட்சி தேர்தல் அடுத்து வரப்போகுது. அதையெல்லாம் நீங்கள் எப்படி நடத்த போகிறீங்க? முழுக்க முழுக்க உள்ளூர் இருக்கிற அரசியல் தலைவர்கள் அவர்களுடைய செல்வாக்கு சார்ந்ததாக தேர்தல் ஆணையம் இருக்குது. தேர்தல் ஆணையம் இதையெல்லாம் வந்து முறையாக நம்ம கொடுக்குற புகாரையே முறை முறையாக பதிவு செய்ய மாட்டேங்கிறாங்க. அதன் மீது எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. வாக்காளர் பட்டியலில் நடை நடைபெற்ற அல்லது நடத்தப்பட்ட இந்த குளறுபடிகள் முறைகேடுகளுக்கு உரிய விசாரணை அமைக்கணும். சம்மந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். வா தேர்தல் ஆணையம் இவ்வளோ அலட்சியமாக இவ்வளோ கே மெத்தனமாக இப்படி இருக்கிறது ஜனநாயகத்துக்கு நல்லதில்லை. மக்கள் வைத்திருக்கிற நம்பிக்கையை சீர்குலைக்கிற செயல். இதையெல்லாம் சீர் செய்யணும், களைய வேணும் அப்படிங்கிற வேண்டுகோளை இந்த காணொலி மூலமாக பதிவு செய்யணும். பல இடத்துல இந்த குளறுபடி இருந்தது நமக்கு தகவல் வந்திருக்கு. இது எல்லாவற்றையும் சரி செய்யணும். இனி வருகிற தேர்தலாவது தேர்தல் ஆணையம் இதையெல்லாம் சரி செய்யணும்னு நம்புவோம். வெயில் என்று பாராமல் வரிசையில் நின்று வாக்கு செலுத்திய ஒவ்வொரு வாக்காளர்களுக்கும் நன்றி.